வணக்கம், உங்கள் mayanSenthilkumar. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். கோயம்பேடு மார்க்கெட், அதாவது Chennai உணவு தானிய அங்காடி அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் வந்திருக்கோம். இங்கே நாட்டு மருந்து கடைக்கு தான். ஏன்னா இந்தியன் மெடிசன் எப்பொழுதுமே சூப்பர் தான். இங்கே இந்த கடையில் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஈர்த்தது என்னன்னு கேட்டிங்கனாக்கா டிஸ்பிளே, அது இல்லாமல் குவாலிட்டி, அதுக்கப்புறம் முக்கியமான பொருள், கிடைக்காத பொருள் அத்தனையுமே இங்கே வச்சிருக்காரு. ஸோ மூலிகையோடைய எத்தனை பொடி வேணுமோ, அதே மாதிரி மூலிகை சாரங்கள் என்னவோ, மூலிகை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்து பார்த்து அழகாக அவ்வளோ அழகாக தரம் பிரித்து வச்சுருக்காங்க. நம்ம பார்க்க தான் போகிறோம். ஸோ அமேசிங் நாட்டு மருந்து கடை, இங்கே தான் உணவு தானிய அங்காடி இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூலிகை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல் ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மாலைகள். இப்போ பார்த்தீங்கன்னா அலைக்கடல் அப்படின்னு சொல்லுவாங்க, இது மாலை கடல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ வச்சிருக்காரு, இது கடல் தான் சொல்ல முடியும். ஸோ உள்ளே வாங்க பார்க்கலாம். இங்கே எல்லா வகையான நாட்டு மருந்துகளும், அதாவது நம்மளுடைய பாரம்பரியமான மருந்துகள் எது கிடைக்கல அப்படின்னு சொன்னா கூட இங்கே வந்து தேடி கூட எடுத்துட்டு வந்து கொடுத்துருவாரு அவரு. அந்த அளவுக்கு நாட்டு மருந்து மேலே அவருக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அதனால தான் வந்து இந்த பதிவு நான் வந்து மக்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு தேவையான மாலைகளாக இருக்கட்டும், இப்போ கார்த்திகை மாதம் அதுக்கான மாலைகள்லாம் மலை மேலே கூச்சி வச்சிருக்கிறாரு. ஸோ அத்தனை வகையான மாலையில் என்னென்ன வெரைட்டி இருக்குது. ஸோ சந்தன மாலையிலேருந்து இருக்குது, துளசி மாலையிலேருந்து எல்லா மாலையுமே இங்கே இருக்குது. அதேமாரி நாட்டு மருந்துகளில் பார்த்தீங்கன்னாக்கா ரா பீஸாகவும் இருக்குது, அதேமாதிரி பவுடராகவும் கிடைக்குது. நம்ம வாங்க பார்க்கலாம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வாங்க சார், வாங்க. எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஓகே, கடையெல்லாம் பார்த்தா சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கிறேன் சார்.
மற்ற கடையெல்லாம் பார்க்கறத விட இது வந்து டிஸ்பிளே சூப்பராக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் வெளியில உள்ள நுழையும் போதே பார்க்குறேன், கிட்டத்தட்ட ரேர் ஹெர்பல்ஸாக அவ்வளோ அழகாக நீட்டாக இந்த பியூரிஃபிகேஷன் சொல்லுவாங்க இல்லையா, உண்மையிலே இந்த கடையை வந்து இப்போ நம்ம இன்ட்ரோ எடுக்கிறதுக்கு காரணமே உங்களோட பியூரிஃபிகேஷன். எத்தனையோ கடை இருக்குது, ஆனால் உள்ளே பார்த்த உடனே வந்து இந்த மூலிகைக்குன்னு ஒரு ஆர்வம் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பண்ண முடியும்.
அதுக்கு ஒரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஹாஸ்பிட்டலுக்கு மெயினாக சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே,
எங்களுக்கு மெயின் கஸ்டமரே அவங்க தான். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எடுத்து ஒவ்வொரு பொருளையும் வாங்கி லேபில் டெஸ்ட் பண்ணி அந்த தரத்தோட தன்மை என்ன, மற்ற கடைக்காரங்க மாதிரி மற்ற பொருள் மாதிரி சாதாரணமாக வாங்கணும் போனோம் அப்படின்னு கிடையாது. அதை டெஸ்ட் எடுத்து அது சரியான கண்டிஷனில் இருக்குதா, அந்த கண்டென்ட்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு பார்த்து வாங்கக்கூடிய கஸ்டமர் என்கிட்ட இருக்காங்க.
இல்லை கண்டிப்பாக லேபுக்கே போக தேவையில்லை. ஏன்னா ஜஸ்ட் ஒன்றும் பண்ணல. பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எடுத்து பார்த்தாலே ஒரு குப்பை பார்க்க முடியல. இது வந்து எவ்வளோ வச்சிருக்கீங்க, கடல்னு சொல்லலாம் இது. பட் அதில் ஒன்று ஒன்றையும் பார்க்கும்போது இந்த குப்பைன்றதே பார்க்க முடியல. அப்படி லேபுங்கிறது வந்து தரம் ஒரு பக்கத்தில், பார்வை தரம்னு ஒன்று இருக்குல்ல, அதுவே சூப்பராக இருக்கு.
சந்தோஷம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ ஒன்று ஒன்றா பார்ப்போம், சரிங்களா?
வாங்க வாங்க சார்.
இவ்வளோ மாலை அடுக்கி வச்சிருக்கீங்களே, இது வந்து சீசனுக்காகவா இல்லை எப்பொழுதுமே நம்ம கிட்ட இருக்குமா அது?
இல்லை சார், நம்ம கடையே வந்து மாலை கடை அப்படின்னு சொல்லி இதுக்காக இந்த மாலைக்கே முக்கியத்துவம் கொடுத்துக்கிறோம்.
ஆ
இதுக்காக நான் பர்ச்சேஸ் வந்து இங்கே லோக்கல்லாம் கிடையாது, சைனாவிலேருந்தும் ப்ளஸ் டெல்லியிலேருந்தும் கிட்டத்தட்ட கோட்ஸ் கணக்கில் இறக்கிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் புரியுது புரியுது புரியுது.
அது எனி டைம் அந்த மாலை கடையாக இருக்கணும் அப்படின்னு இதில் அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறேன்.
அதான் இங்கே ஆரம்பிச்சு அங்கே வரைக்கும் இருக்கே.
கண்டிப்பாக.
இன்னைக்கு ரெண்டாவது கார்த்திகை மாதம் வேற, அதுவே நல்ல ஒரு பீக். எல்லா மனுஷங்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல மாலையை தேடுறாங்க.
கண்டிப்பா.
நல்ல மாலை தேடுறாங்க, டிஃப்ரெண்ட் சைஸ்ல தேடுறாங்க, அதே மாதிரி வெரைட்டி தேடுறாங்க.
ஆமாம், உண்மை.
ஏன்னா ஒரே மாதிரி போறது இல்லை, பார்க்கும்போதே ஒரு தெய்வ கடாட்சம் இருக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா?
ம். கண்டிப்பா
அது இங்கே பார்த்த கடையிலே இருக்குது. அதனால தான் பாருங்க, எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 100-200 வெரைட்டி இருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார்.
அதாவது குவாலிட்டியும் பார்த்தா பார்க்கலாம், அதே மாதிரி அந்த அணிகலன்னு சொல்லுவாங்க, அணி வகுத்து நிற்கிற மாதிரி இருக்கு. ஸோ அதை மக்களுக்கு கொடுக்கலாம், அதை காமிச்சிடலான்றது தான் எனக்கு முதல் எண்ணமே வந்துச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் நான் வந்து உங்கள்கிட்ட பொருள் வாங்க தான் வந்தேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இதோட நேர்த்தியும் அதோட தரத்தையும் பார்க்கும் பொழுது, அதுவும் விலையும் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக தான் இருக்குது. இவ்வளோ குவாலிட்டி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டின்னு யாரும் சொல்ல கேட்டாக்கா எல்லாத்தையும் ஒன்றா கொடுத்துருவாங்க.
கண்டிப்பா.
இப்போ வந்து பிரித்து கொடுக்கக்கூடியது இது ஒன்று இருக்குது, இது எது வேணாலும் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி பல வெரைட்டி வச்சுருக்கீங்க.
ம் ம். ஆமாம்.
சரி, அதுமாதிரி மாலையும் அழகாக இருக்குது. ஸோ அந்த
அந்த கம்பியும் தரமான கம்பியை போடணும். என்ன காரணம் கேட்டால் 10 ரூபா 20 ரூபா டிஃப்ரெண்ட், வேற ஒன்றும் டிஃப்ரெண்ட் இல்லை.
ஆமாம் ஆமாம், பார்த்தாலே தெரியுது. ஆமாம் ஆமாம்.
அதுக்கு இதுக்கும் அதை சரியாக கொடுத்தா அதை அவங்க போயிட்டு வர வரைக்கும் எந்த இடைஞ்சல் இல்லாமல் இருக்கணும்.
ஆ.
அது முக்கியம்.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூலிகைன்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா கிட்டத்தட்ட கிடைக்காத ஐட்டமே இல்லைன்னு நினைக்கிறேன்.
100% சார்.
சப்போஸ் எதுவும் கிடைக்கலனா கூட அதை வாங்கி தரத்துக்கும் அண்ணன் ரெடியாக இருக்கிறாரு.
பண்ணுவோம் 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 சார்.
சப்போஸ் ஏதாவது பார்த்தீங்கன்னா ரேர் ஹெர்பல் இருக்குது, அது பவுடராக கிடைக்கல, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா சில இது பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவ குறிப்பு இருக்கும், சிலது கிடைக்காது, சிலது தான் வச்சுருப்பாங்கன்னு எல்லாரும் வாங்க மாட்டாங்க. இந்த மாதிரி யாராவது உங்களுக்கு வந்து ரேர் ஹெர்பல்ஸ் தேவை, அதோட பவுடர்ஸ் தேவை அப்படின்னு கேட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து சொன்னாலும் இல்லைனாலும் அதை தேடி பிடிச்சி அதை கரெக்டாக நீங்கள் என்ன பக்குவத்தில் கேட்குறீங்களோ அதையும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காரு அண்ணன். ஸோ இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஐயப்பன் மாலை, அதுமாதிரி கார்த்திகை மாதங்கிறதே பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீகத்துக்கு ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்.
சொல்லுங்கள் சார். ம்
இங்கே நிறைய வெரைட்டி வச்சுருக்கீங்களே, இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியா இல்லை வந்து நார்மல் ரேட்டு தானே இதெல்லாம்?
சார், இது வந்து பார்க்குறதுக்கு காஸ்ட்லி மாதிரி எல்லாம் நினச்சிக்கிறாங்க.
ஆ ஆ ம் ம் ஓகே.
ஆக்சுவலாக நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் அங்கே பாருங்கள், 108 மணி இது. இது அந்த குழந்தைகள் சாமிக்கும் போடுவாங்க.
ஓ,
இதோடைய விலை வந்து வெறும் 10 ரூபா. 10 ரூபா ஹோல்சேல் விலை இது.
10 ரூபாவா? ஓ ஆ
இது வந்து இந்த கன்னிசாமிக்கு வாங்கி கொடுப்பாங்க ஒரு சில இடத்துல.
ஆமாம்.
ஒரு 50 பீஸ் 100 பீஸ் இடமா வாங்கி கொடுப்பாங்க, அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே ஓகே.
இன்னொரு கம்பியாக இருந்த குழந்தைகளுக்கு கொஞ்சம் உறுத்தும்.
உறுத்தும், அதனால இப்போ நூல்லையே போட்டிருக்கீங்க.
இது நூலில் போட்டிருக்காங்க. நூலில் போடுறது ஒன்று தான். ஆனால் இதுவே
ஏன்டா அவங்க கழுத்தில் போட்டாலும் ரொம்ப வெயிட்டாக இருக்காது.
ஆமாம், அதுலேயே நிறைய இது மாதிரி சந்தனம் எல்லாம் சந்தனமும்.
ஸோ இது எல்லாமே துளசி தான், ஆனால் டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்குது.
இது வந்து வெறும் 10 ரூபா. ஒரு மாலை வந்து வெறும் 10 ரூபா பார்த்துக்குங்க.
ஓ ஓ
நேரடியாக எனக்கு அங்கேருந்து வந்ததால், அங்கேருந்து வந்ததால் என்னால் கொடுக்க முடியும்.
ஓ, புரியுது புரியுது. நீங்கள் வந்து டேரெக்டாக எங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்களோ அங்கேயே வாங்குறீங்க.
அங்கேருந்து பண்ணுறதால எங்களால் கொடுக்க முடியுது.
ஓகே.
அதே மாதிரி இந்த மாலை பாருங்கள், இது வந்து 20 ரூபா.
ஓ ஓ ஓ ஓகே.
108 8 mm. mm வந்து 8 mm.
ஸோ எல்லா எம்எம்லேயும் வச்சுருக்கீங்க, 6 mm 8 mm இந்த மாதிரி வச்சுருக்கீங்க.
எல்லா mm வச்சுருக்கேன். 6 mm. இது 6 mm, அது 8 mm.
ஓகே.
இது வெறும் 20 ரூபா.
ஓ, 20 ரூபா தானா?
வெறும் 20 ரூபா.
பரவாயில்ல. அப்போனா ஐயப்ப பக்தர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே யாராக இருந்தாலும் வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஹோல்சேலில் வாங்குறவங்களும் வாங்கலாம், ரீட்டைல்லையும் இருக்குது.
அதுலேயே சந்தனம், டைகர் இந்த மாதிரி அட்வர்ட்டில் இருக்குது.
டிஃப்ரெண்ட்டில் கலர்ஸில் வச்சுருக்கீங்க. Okay okay.
அவ்வளோதான் சார்.
இப்போது பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நாட்டு மருந்து கடை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் இந்த நாட்டு மருந்து ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மெடிசன் சம்மந்தமாக இருக்கும்.
ம்
நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாலைகள் அதுவும் எல்லாருக்கும் போய் சேர்ந்துட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்கீங்க. கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இப்போ நஸ்தபந்தனம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா மருந்து சாத்திர சில விஷயங்கள், கோயிலுக்கான சில விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா மருந்து வகையில், அதுவும் வச்சுருக்கீங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார், அது வச்சுருக்கேன் சார், அது வச்சுருக்கிறோம்.
ஓகே.
அதில் வந்து இந்த கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நம்ம கடையில் தான் வாங்கிட்டு போய் அவங்களுக்கு அடுத்த ட்ரிப்பு ரொம்ப திருப்தியாக இருக்கும்.
ம். ஆமாம்,
என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அந்த அந்த பொருளெல்லாம் தரமாக வச்சுருக்கிறோம். மற்ற பூஜையை விட இந்த பூஜை கொஞ்சம் பண்ணால் கொஞ்சம் திருப்தி அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. அதனால் அந்த மாதிரி கும்பாபிஷேகத்துக்கு நான் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
புரியுது புரியுது. ம். அதாவது கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் வச்சுருக்கீங்க. முக்கியமான அஸ்தபந்தனம் இந்த மாதிரி மருந்து சாத்திர வழியெல்லாம்.
ஆமாம் ஆமாம், பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
மிக்க மிக்க நன்றி. இப்போ நான் ஒன்று ஒன்று ஒன்றா தனியாக மக்கள் காட்டணும்னு ஆசைப்பட்றேன். கார்போக அரிசி எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது, இல்லை நிறைய குப்பை இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கார்போக அரிசியை வந்து அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. இது வந்து மாசிக்காய் நல்ல குவாலிட்டி. அதேமாரி பார்த்தீங்கன்னாக்கா கடுக்காய் தோலை வந்து பார்த்திங்கனாக்கா தோடு அப்படிம்பாங்க. அதாவது கொட்டையை நீக்கி அந்த இதை எடுக்கிறதுலாம் கொஞ்சம் கஷ்டம்தான். இங்கே பாருங்கள், எல்லாம் போர் போராக அப்படி அழகாக குமிச்சு வச்சுருக்காரு. இந்த பாதாம் பிசின், அதேமாரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த திணை வகைகள், இந்த மஞ்சள் வந்து கஸ்தூரி மஞ்சள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ குவாலிட்டியாக தான் இருக்குது. நான் சொல்ல போனாக்கா முருங்கை பிசின்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது. இப்போல்லாம் ரொம்ப ரேராக இருக்கிறதுனால வாங்கி அதுலேயே வந்து தரம் பிரித்து நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. சாரணை வேர், அதேமாதிரி அதான் கிடைக்காத எல்லா மூலிகைகளுமே வச்சுருக்காங்க டோட்டலாக. அகில், சந்தனம், அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நன்னாரி வேர் இருக்குது. பட்டைகள்லாம் வந்து சொல்லவே தேவையில்லை. எல்லாத்தையும் எந்தெந்த மூலிகைகள் இருக்கோ அத்தனையுமே நிறையா வச்சுருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா இந்த கருங்காலி கட்டைகள் இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய விஷயங்கள் இந்த ஆன்மீக பொருளாக இருக்கட்டும், இல்லை மருத்துவத்திற்கான விஷயங்களும் பார்த்திங்கன்னா இங்கே நிறையாவே இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வகையான விஷயங்களும் பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. காடு கரைகளில் போனால் மூலிகை வனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா எல்லா வெரைட்டியுமே பார்த்திங்கன்னா மாலைக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறாரு. அதேமாரி கிடைக்காத மூலிகைகளும் ப்ளஸ் எதுவுமே நமக்கு கிடச்சிட்ருக்கு. ஸோ இது வந்து கோயம்பேடில் இருக்கக்கூடிய அந்த தானியம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல இது இருக்குது. நான் உங்களுக்கு அட்ரஸ் கீழே கொடுக்குறேன். யார் வெளியூரில் இருக்கவங்க பார்க்குறதுனாலும் சரி, இங்கே ஆர்டர் பண்ணாலும் அவங்க வந்து கொடுத்துருவாரு. ஸோ மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா மூலிகைக்கு அவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கனாக்கா நல்ல குவாலிட்டி இருந்தால் மட்டும் தான் நான் சொல்லுவேன். அதேமாதிரி இங்கே குவாலிட்டி நல்லா இருக்குது, அதேமாரி வெரைட்டி இருக்குது, குவாலிட்டி வெரைட்டி, அதேமாரி கொடுக்கக்கூடிய மனுஷனுடைய தரம். ஸோ எல்லாமே இருக்குது. பார்த்து விலையும் குறைவாகவும் இருக்குது. மூலிகைகள் தேடி எங்கெங்கேயும் அலைகிறாங்க இல்லையா. ஸோ அதனால் மூலிகைகள், மாலைகள் இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம சென்னை வந்து மார்க்கெட்லேயே கிடைக்கிது. ஸோ இதோட டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பயன்பெறும், இது எல்லோரும் பயன்பெறணுங்கிற நோக்கில் தான் இந்த வீடியோ. ஸோ மூலிகை ப்ளஸ் மருத்துவம் மகத்துவம் எல்லாமே இங்கே இருக்கிற ஒரே இடம். உங்களுக்கு தேவையானதை அங்கேயே ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். நன்றி, வணக்கம்.